அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 14-11-2025. மேஷம், புதிய முயற்சிகளுக்கு வெற்றி உண்டு. மகிழ்ச்சியான நாள் இன்று. ரிஷபம், உங்கள் திட்டமிட்ட வேலைகளை இன்று வெற்றிகரமாக முடிப்பீர்கள். மிதுனம், சந்திரன் சாதகமாக இருப்பதால் இன்று அதிர்ஷ்டம் கூடி வரும். கடகம், பணவரவு அதிகரிக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிம்மம், உறவினர்களுடன் இருந்த மனஸ்தாபங்கள் இன்று நீங்கிவிடும். கன்னி, சந்திராஷ்டமம் காரணமாக பேச்சில் நிதானம் என்று தேவை. துலாம், சமூகத்தில் மரியாதை உயரும். உங்கள் செல்வாக்கு இன்று கூடும். விருச்சிகம், உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு இன்று உங்களுக்கு கிடைக்கும். தனுசு, வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களால் நல்ல லாபம் காண்பீர்கள். மகரம், தடைப்பட்டிருந்த சுப செலவுகள் இன்று மீண்டும் தொடங்கும். கும்பம், முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக சிந்திப்பது அவசியம். மீனம், உங்கள் ஆரோக்கியத்தில் இன்று முன்னேற்றம் காணப்படும். உற்சாகம் நிறைந்திருக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.